ஹாய் கலைத்தம்பி, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தான் யாராவது இருக்கீங்களான்னு டைட்டில். யாரும் ரொம்ப நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுல லைவ் போட்டு. வீடியோ பக்கமே வந்தே நாலு நாள் ஆச்சு. சேனல் பக்கம் வந்து. எல்லாம் இருக்கீங்களா? இல்லை மறந்துட்டீங்களா? லில்லி சேனல் ஒன்று இருக்கிறதே ஞாபகம் இருக்கா? டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு வந்தேன். பரவாயில்லையே, வந்திருக்கீள். ரொம்ப பிஸியா? ஆமாம் ஆமாம், அந்த பனியில் உடம்பு சரியில்லை கொஞ்சம். அப்புறம் வேலை வேற. அது இல்லாமல் வீட்டை சுற்றி ஒரே சவுண்டு பாருங்க, இன்னமும் கேட்டுட்ருக்கு. தட்டு தொட்டுன்னு ஏதாச்சும் ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் வருவேன், மறக்க மாட்டேன். சூப்பர் சூப்பர், அப்படிதான் இருக்கணும். அப்புறம் சோறெல்லாம் துண்ணாச்சா? எந்த ஸ்பெஷல் இன்னைக்கு? இந்த பக்கம் பார்த்தா ரோடு போட்டுட்ருக்காங்க, இந்த பக்கம் பார்த்தா வீடு கட்டிட்டு இருக்காங்க. நடுவில் நான் மாட்டிக்கிட்டு ஒரே தலைவலியாக இருக்குது. லிலி, இப்போதான் எங்கள் தெருவுக்கே ஒரு விமோச்சனம் வந்திருக்கு. கதவை சாத்தி வைங்க. கதவை தான் சாத்தி எவ்வளோ நேரம் தான் சாத்தியே வச்சிருக்கிறது. கொஞ்சமா திறந்து ஒரு கதவா திறந்து வைக்கலாம். ஆ
புல்லட் சாவி எடு. லைவா?
உன்னை காமிக்கிறேன். எப்படி வண்டி போகாதே,
வண்டி ஸ்டார்ட் பண்ண.
வண்டியெல்லாம் போக முடியாது, நடந்து தான் போகலாம். வண்டியிலலாம் போக முடியாது யாரும். லிலி, சவுண்டு கேக்குதா? கலை தம்பி, ஜேசிபி சவுண்டும் இந்த பக்கம் டச்சு டச்சுன்னு அடிக்கிற சவுண்டும். இவ உள்ளயே வர மாட்டா வேற. கதவை சாத்தி கதவை சாத்திடலாம். வாடி வெளில வாடி, உள்ள வாடி. கதவை சாத்திடலாமா? இந்த டோரையும் சாத்திடலாம். லிலிமா இங்க வா. லிலி இங்க வாடி, வா. அந்த டோர்ல சாத்திடலாம் வா. சத்தம் கேக்குதுல்ல உனக்கு? டிஸ்டர்பன்ஸா இல்லையா சத்தம்? சாப்பிட்டாச்சு தம்பி, பொங்கல் செஞ்சேன் சாப்பிட்டேன். மதியத்துக்கு ரசம், ரசம் தான் இன்னைக்கு. கோல்டு தொண்டைக்கு இதமா மிளகு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி வச்சிருக்கேன். அப்பளம் இருக்கு, சாப்பிட்டுக்க வேண்டியதான். நீங்க என்ன சாப்பிட்டீங்க காலையில டிஃபன்? என்ன யாரையும் காணும். இந்த டைம் போட்டது இல்லை இல்லையா லைவ், அதனால யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. தெரியல, வந்தா பார்த்தாங்கன்னா வருவாங்க. நல்லா சாப்பிடுங்க. ம். இங்க சோறு, சாம்பார், பருப்பு வடை. சூப்பரே. Super super. இந்த சவுண்டு டிஸ்டர்பன்ஸா இருக்கா தம்பி உங்களுக்கு? லைக்கா? லைக் ஒன்னு காட்டுது எனக்கு. நீங்க ஒண்டி தானே இருக்கீங்க? ஒரு லைக் தான் காட்டும்.
புது வரவுகள் போடுறது கஷ்டம். இல்ல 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 இல்லவா ரெண்டு காட்டுது. ரெண்டு மூணு. ம். சரி. மூணு லைக் வந்திருக்குதுப்பா. மூணு லைக்கும் நாலு லைக் வந்திருக்குது. நாலு லைக்கு போட்ட உள்ளத்துக்கு நன்றிப்பா, நன்றி. அப்பா தைப்பூசம் கோவிலுக்கு போனீங்களா? எவ்வளோ கூட்டம், போய் சிக்கியாச்சு கூட்டத்துல. நல்லா நசுங்கணுன்னே நினைச்சேன். நசுங்கியாச்சு, நசுங்கிட்டோன்னே நினைச்சேன். போட்டு மிதி மிதின்னு மிதி வாங்க போறோம் கீழே கடந்து அப்படின்னு நினைச்சேன். எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். உங்க ஆளுங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? நீங்க போட்டீங்கன்னு தான் நினைச்சேன் நானு. எங்கேயும் போகலையா? சந்தோஷம்ப்பா. விசேஷ நாள்ல போகாம வீட்ல இருக்கிறது நல்லது. எப்படி வெளியிலயும் வர முடியாது. மீண்டும் போக முடியாம கூட்டத்துல சிக்குனோம்னா, சிக்குனா சிவனாண்டின்ற மாரி சின்ன பின்னமாயிரும் போல. நானே எங்கேயும் இந்த மாரி கூட்டமா ச விசேஷ நேரத்துலலாம் எங்கேயும் போக மாட்டேன். இந்த வருஷம் போயிட்டு. பரவால்ல ஆனா. இந்த சவுண்டு உங்களுக்கெல்லாம் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் குடுக்கல. <laughs> சுத்தியல் வச்சு ஆணி அடிக்கிறாங்களா அது? ஓ! என்ன பண்றாங்கன்னு தெரியல. அவங்க மாடியில தட்டிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்ல. சுத்தியல் வச்சு ஆணி அடிக்கிற சவுண்டா அது? ஆமா, ஏதாச்சும் தட்டிட்டு இருப்பாங்க.
ம், ஆமாங்கிறீங்க. இந்த பக்கம் ரோடு வந்து ரோடெல்லாம் உடச்சிட்டு இருக்காங்க. உடச்சிட்டு ஜல்லி போடுவாங்க போல இருக்குது. அது மேலே போடாம கொஞ்சம் பேத்து எடுத்துட்டு தானே போடுவாங்க. எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஆமா ஆமா, மேலே போட்டா நிக்காது, லேசா அதை உடச்சிட்டு தான் போடணும். Correct correct. பரவாயில்ல, ரொம்ப கலீஜா கிடக்கும். ரோடு மேல லேசா தூறல் போட்டாலே சேராயிடும் கொல கொலன்னு. பூனை நல்லா தூ ஆமா, அதுக்கு தூங்குற வேலை தான். எப்பவும் தூங்கிட்டு கிடப்பாங்க. ஒரு மூடு வந்தா நல்லா விளையாடுவாங்க குதிச்சு அந்த ரூம் இந்த ரூமு, சோபா மேலே, டிவி ஷெல்ஃபு, ஸ்டாண்டு, கபோர்டு மேலெல்லாம் ஏறிட்டு ஓடிட்டு குதிச்சுட்டு கிடக்கும். மற்ற நேரத்துலலாம் அப்படியே தூங்க வேண்டியது ஜம்முன்னு. வணக்கம் ராஷிக், மதிய வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ம், நான் சாப்பிட்டேனே. நீங்க சாப்பிட்டீங்களா? I am fine Lily. Dosa சாப்பிட்டேன். Super super. இப்போ ஒன்றும் ஆளுங்களே யாரும் வர மாதிரி தெரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம் லைவை கலை தம்பி. ஈவினிங்காக அஞ்சு மணிக்கா லைவ் போடும். அந் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சுட்டு. சரி Lily, work bye, take care. Okay okay Rashik, bye bye.
வேணாம், அம்மாட்ட நேரம் போக கூட இதுவாக இருக்கும் போல். பதினஞ்சு நிமிஷத்துலேயே முடிச்சிடும். ஓகே தம்பி, கலை தம்பிக்கு பாய், ராஷிக்கும் பாய். நன்றி நன்றி. ஈவினிங் பேசுவோம்.